Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel MS Target TNPSC. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, TNPSC 2023 தமிழ் தகுதி தேர்வில் கேட்ட கொஷின்ஸ் தான் வந்து நம்ம ரெஃபர் பண்ணிகிட்ருக்கோம். இது வரைக்கும் 20 வினாத்தாள்கள் ரெஃபர் பண்ணிட்டோம். கிட்டத்தட்ட 2000 கொஷின் வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டோம். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். தென் பிளேலிஸ்ட்டையும் செக் பண்ணி பாருங்கள். 2023 கேட்ட தமிழ் வினாத்தாள்கள்னு பிளேலிஸ்ட் இருக்கும். அதுபோல் ஜிகேக்கும் கொடுத்துருப்பேன். ஒரு 2500 வினாக்கள் வந்து தமிழுக்கும், 2000 வினாக்கள் வந்து ஜிகேக்கும் டாபிக் கொடுத்து தனியாக சேவ் பண்ணி வச்சுருப்பேன். போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். இதில் செக் பண்ணிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 20 வினாத்தாள்கள் இருக்கும். பார்ட் 20 வரைக்கும் இருக்கும். இந்த வீடியோவோடு சேர்த்து பார்ட் 21 வரைக்கும் நம்ம கொடுத்துருக்கோம். புதுசாக பார்க்குறவங்க போயிட்டு பிளேலிஸ்ட் அண்ட் டிஸ்கிரிப்ஷன் செக் பண்ணுங்கள். தென் யாருன்னா புதுசாக பார்க்குறீங்கன்னா வீடியோ ஓகே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வரைக்கும் TNPSC எக்ஸாமில் கேட்ட எல்லா ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸுமே நம்ம கொடுத்துட்ருக்கோம். நம்ம சேனலில் எல்லா ப்ரீவியஸ் இயர் கொஷினுமே இருக்கும். தென் ப்ரீவியஸ் இயர் கொஷின் 2011லேருந்து 2022 வரைக்கும் பார்த்தீங்கன்னா பாலிட்டி, INM, geography, science இது போல் யூனிட் வைஸாக தனித்தனியாக பிரிச்சும் வந்து கொடுத்துருக்கோம். அந்த பிளேலிஸ்ட்டும் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. கண்ணெழுத்து. சங்க காலத்தில் ஓவியங்களை கண்ணெழுத்து என்று அழைத்தனர். சங்க காலத்தில் ஓவியங்களை கண்ணெழுத்து என்று அழைத்தனர். அடைப்புக்குள் உள்ள ஒலிமரபு சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. அடைப்புக்குள் உள்ள ஒலிமரபு சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. கிளி பேசும். கிளி பேசும். சரியான இணைப்பு சொல்லை தேர்ந்தெடு. இது கோவிலா தேரா என்று தெரியவில்லை, அதனால் தான் குழப்பத்துடன் பார்த்தேன். இங்கே இணைப்பு சொல் எதுன்னு பார்த்தீங்கன்னா அதனால். இது கோவிலா தேரா என்று தெரியவில்லை, அதனால் தான் குழப்பத்துடன் பார்த்தேன். தென் பிக்சர் குவாலிட்டி உங்கள் மொபைலில் வந்து கம்மியாக வந்துச்சுன்னா செட்டிங்கில் போயிட்டு மேலே ஆப்ஷன் இருக்கும், வீடியோக்கு மேலேயே செட்டிங் இருக்கும், அதில் போயிட்டு பிக்சர் குவாலிட்டி உங்களுக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கோங்க. டேட்டா சேவிங்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நான் பிக்சர் குவாலிட்டி கொஞ்சம் லோவாக வச்சுருக்கேன். உங்களோட டேட்டாக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பிக்சரை வந்து மாற்றி வச்சுக்கலாம். நெல்லையப்பர் கோவில் டேஸில் உள்ளது. எங்கு உள்ளது? நெல்லையப்பர் கோவில் டேஸில் உள்ளது. இதில் வினாச்சொல் எதுன்னு கேட்டிங்கன்னா எங்கு. பொருத்தமான காலம் கண்டறிக. தடுப்பூசி செலுத்தினேன், இது வந்து இறந்த காலம். போட்டியில் வென்றார், இது வந்து இறந்த காலத்தில் வரணும், ஆனால் நிகழ்காலத்தில் கொடுத்துருக்காங்க. மேடையில் பேசுகிறான், இது நிகழ்காலத்தில் வரணும், எதிர்காலம்னு கொடுத்துருக்காங்க. அப்போ ரெண்டுமே தவறானது. பள்ளிக்கு செல்வேன், இது எதிர்காலத்தில் வரணும், ஆனால் இறந்த காலத்தில் கொடுத்துருக்காங்க. அப்போ தடுப்பூசி செலுத்தினேன் என்பது இறந்த காலம், அது மட்டுமே கரெக்டாக கொடுத்துருக்காங்க. பொருத்தமான காலம் கண்டறிக. மிதிவண்டி ஓட்டுவேன், இது வந்து எதிர்காலம், இதுவும் கரெக்டு.
மிதிவண்டி ஓட்டுவேன், இது வந்து எதிர்காலம். அடுத்து பொருத்தமான காலம் கண்டறிக. அவை வருகின்றன, இது வந்து நிகழ்காலம். அவை வருகின்றன என்பது நிகழ்காலம். பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு பின்வருவனவற்றுள் பேச்சு வழக்கு அல்லாத தொடரை கண்டறிக. பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு பின்வருவனவற்றுள் பேச்சு வழக்கு அல்லாத தொடரை கண்டறிக. முருகா வந்துவிட்டாயா? முருகா வந்துவிட்டாயா, இது வந்து எழுத்து வழக்கு. பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கில் பேச்சு வழக்கு அல்லாத தொடரை கண்டறிகனா பேசுகிற மாதிரி இல்லாமல் எழுத்து வழக்கில் நம்ம வந்து கண்டுபிடிக்கணும்னு அர்த்தம். முருகா, சாரிங்க, கொஞ்சம் கோல்டாக இருக்குது, அதனால் வாய்ஸ் கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பின் வருவனற்றுள் பேச்சு வழக்கு அல்லாத தொடர்னா எழுத்து வழக்கு தொடர் தான் நம்ம சூஸ் பண்ணணும். ஏ பாருங்கள், முருகா வந்தியா, முருகா வண்டியா, முருகா வந்துட்டியானா ஏ பிடிலாம் வந்து மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. சி வந்து முருகா வந்து விட்டாயா, இதுதான் எழுத்து வழக்கு சொல். அடுத்து சரியான நிறுத்தற்குறிகளை உடைய சொல்லை கண்டறிக. காகத்திற்கு காது உண்டோ உண்டா, அதற்கு காது கேட்குமா? காகத்திற்கு காது உண்டா, அதற்கு காது கேட்குமா? சி தான் வந்து கரெக்டான ஆப்ஷன். கரெக்டான நிறுத்தற்குறிகள்லாம் வந்து இட்டிருக்காங்க. ஒரே எழுவாயில் பல வாக்கியங்கள் தொடரும் இடத்தில் டேஸ் வரும். ஒரே எழுவாயில் பல வாக்கியங்கள் தொடரும் இடத்தில் டேஸ் வரும்னா அரை புள்ளி வரும். அடுத்து வியப்புக்குறி இட வேண்டிய சரியான தொடரை கண்டறிக. வியப்புக்குறி இட வேண்டிய சரியான தொடர் தமிழின் இனிமைதான் என்ன? தமிழின் இனிமைதான் என்ன? வியப்புக்குறி இட வேண்டிய சொல் வந்து தமிழின் இனிமைதான் என்ன? ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? கல்வி நலம் பெற்ற பெண்பாற் புலவருக்கு மன்னரும் பணிந்தனர். கல்வி நலம் பெற்ற பெண்பாற் புலவருக்கு மன்னரும் பணிந்தனர். அடுத்து ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? தமிழர்களின் வாழ்வில் இசை சிறந்த இடத்தை பெற்றிருந்தது. தமிழர்களின் வாழ்வில் இசை சிறந்த இடத்தை பெற்றிருந்தது. அடுத்து ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? இலக்கிய கூறுகள் என்பவை மருந்தின் மேலிட்ட இனிப்பு போன்றவை. இலக்கிய கூறுகள் என்பவை மருந்தின் மேலிட்ட இனிப்பு போன்றவை. அடுத்து பிழை திருத்துதல். ஓர் ஓர். ஓர் ஓர் சரியாக அமைந்த தொடர் எது? ஆல்ரெடி நான் எல்லா கொஷின்ஸுமே நான் சொல்லிட்டுருக்கேன். ஒரு வந்து உயிர்மை எழுத்துக்கு முன்னாடி வரணும், ஓர் வந்து உயிரெழுத்துக்கு முன்னாடி வரணும். ஓர் அணில் மரத்தில் ஏறியது, இது கரெக்டாக கொடுத்துருக்காங்க சி ஆப்ஷன். ஆ என்பது உயிரெழுத்து, அதற்கு முன்னாடி ஓர் பயன்படுத்தின்னு இருக்காங்க. அணிலுக்கு முன்னாடி ஏ ஆப்ஷனில் ஒரு பயன்படுத்தியிருக்காங்க. அடுத்து பாருங்கள், ஓர் அணில் மரத்தில் ஏறினன்னு கொடுத்துருக்காங்க, பி ஆப்ஷன். ஓகேங்களா? பன்மையில் கொடுத்துருக்காங்க. இங்கே சியில் மட்டும்தான் ஒரு அணில் மரத்தில் ஏறியதுன்னு கரெக்டாக கொடுத்துருக்காங்க. அடுத்து டி ஆப்ஷன்லையுமே வந்து ஒரு கொடுத்துருக்காங்க. அப்போ சி ஆப்ஷன் மட்டுமே கரெக்டான விடை. அடுத்து தென்னிந்தியாவின் அடையாள சின்னமாக காங்கேயம் மாடுகள் போற்றப்படுகின்றன. இது என்ன வாக்கியம்னா செய்தி தொடர். என்ன தொடர்னா செய்தி தொடர். தென்னிந்தியாவின் அடையாள சின்னமாக காங்கேயம் மாடுகள் போற்றப்படுகின்றனர். இது செய்தி தொடர். அடுத்து சரியான தொடரை தேர்ந்தெடுத்து எழுதுக. நீலாம்பிகை அம்மையார் மறைமலை அடிகளின் மகளாவார். நீலாம்பிகை அம்மையார் மறைமலை அடிகளின் மகளாவார். சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. பழங்குடியினர் இயற்கையை போற்றும் உணர்வினை கொண்டிருந்தனர். பழங்குடியினர் இயற்கையை போற்றும் உணர்வினை கொண்டிருந்தனர். கலைச்சொல் அறிதல். எஸ்கலேட்டர் மின் படிக்கட்டு. எஸ்கலேட்டர் மின் படிக்கட்டு. அடுத்து கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. கூற்று: இந்து இத் ஆகிய எழுத்துக்கள் இணை எழுத்துக்கள் ஆகும். இந்து இத் ஆகிய எழுத்துக்கள் இணை எழுத்துக்கள் ஆகும். இவை நட்பெழுத்துக்கள் எனவும் கூறுவர். ஓகேங்களா? கூற்றும் காரணம் சரி. இந்து இத் ஆகிய எழுத்துக்கள் இணை எழுத்துக்கள். இவற்றை நட்பெழுத்துக்கள் எனவும் கூறுவர். காரணம்: இந்து இத் இவ்விரண்டு எழுத்தும் நாவின் நுனி மேல்வாய் பல்லின் அடிப்பகுதியை தொடுவதால் பிறக்கின்றன. இந்து இத் இவ்விரண்டெழுத்தும் நாவின் நுனி மேல்வாய் பல்லின் அடிப்பகுதியை தொடுவதால் பிறக்கின்றன. அடுத்து குறில் நெடில் மாற்றம் அறிந்து பொருள் வேறுபாடு சரியானதை கண்டறிக. குறில் நெடில் மாற்றம் அறிந்து பொருள் வேறுபாடு சரியானதை கண்டறிக. சிலை சீலை. சிலைனா குறில் நெடில் மாற்றம் அறிந்து பொருள் வேறுபாடு சரியானதை கண்டறிக. சிலைனா இறைவன் திருவுருவம். சீலைனா துணி. சிலைனா இறைவன் திருவுருவம். சீலைனா துணி. இருபொருள் தருக. திங்கள்னா நிலவு மாதம். திங்கள்னா நிலவு மாதம். அடுத்து சரியான இணையை தேர்க. முகநூல் ஆப்னு கொடுத்துருக்காங்க, அது தவறு. மின்னஞ்சல் சர்ச் இன்ஜின் கொடுத்துருக்காங்க, அதுவும் தவறு. செயலினா டச் ஸ்க்ரீன் கொடுத்துருக்காங்க, அதுவும் தவறு. புலனம்னா வாட்ஸ்அப், அது மட்டும்தான் கரெக்டு. முகநூல்னா ஃபேஸ்புக்னு வரணும். மின்னஞ்சல்னா he post வரணும். செயலினா வந்து ஆப் வரணும். இதில் 4 வந்து தவறானது. அடுத்து 4 மட்டும் சரியானது. புலனம்னா வாட்ஸ்அப். எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதுக. ஊக்கம்னா சோர்வு. ஊக்கம் சோர்வு. தேர்ந்தெழுதுதல். பொங்கல் ப்ளஸ் அன்று என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் பொங்கல் அன்று. பொங்கல் ப்ளஸ் அன்று என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் பொங்கல் அன்று. படிப்பறிவு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது படிப்பு ப்ளஸ் அறிவு. படிப்பறிவு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது படிப்பு ப்ளஸ் அறிவு.
தற்பவம் சொல்லை கண்டறிக. தற்பவம் சொல்லை கண்டறிக. தற்பவம்னா லக்குமி. தற்பவம்னா லக்குமி. அடுத்து ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை தேர்க. ஏஜென்சினா முகவாண்மை. ஏஜென்சினா முகவாண்மை. அடுத்து ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை எழுதுக. ஆன்லைன் ஷாப்பிங் இணையதள வணிகம். ஆன்லைன் ஷாப்பிங் இணையதள வணிகம். கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போவேன் என்று உடன்பட்டு கூறல். கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போவேன் என்று உடன்பட்டு கூறல் நேர்விடை. நேர்விடை. காஸ்மிக் ரேஸ் என்பது புற ஊதா கதிர்கள். காஸ்மிக் ரேஸ் என்பது புற ஊதா கதிர்கள். எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். கமலா சிலப்பதிகாரம் கற்றாள். கமலா சிலப்பதிகாரம் கற்றாள் என்பது செய்வினை வாக்கியம். செய்வினை வாக்கியம். கமலா சிலப்பதிகாரம் கற்றாள் என்பது செய்வினை வாக்கியம். சிலப்பதிகாரம் கமலாவால் இயற்றப்பட்டதுன்னு வந்திருந்தா அது செயற்பாட்டு வினை வாக்கியம். கமலா சிலப்பதிகாரத்தை கற்பித்தாள் அப்படின்னு வந்தால் அது கற்புவித்தாள், கற்றுவித்தாள் அதுபோல் வந்திருந்தா அது பிறவினை வாக்கியம். பிறவினை சொற்றொடரை கண்டறிக. ஆசிரியர் பாடம் படிப்பித்தார். ஆசிரியர் பாடம் படிப்பித்தார். அதாவது வேற ஒருத்தரை வந்து படிக்க வச்சிருக்காரு, அதுதான் வந்து ஆசிரியர் பாடம் படிப்பித்தார். சாலைகளின் இடப்பக்கம் வண்டிகள் செல்வதே சாலை விதிகளில் முதன்மையான விதி. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. சாலைகளின் இடப்பக்கம் வண்டிகள் செல்வதே சாலை விதிகளில் முதன்மையான விதி. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. சாலை விதிகளில் முதன்மையான விதி எது? சாலை விதிகளில் முதன்மையான விதி எது? திருநின்றவூர் என்னும் ஊர் பெயரின் மருவு எதுவென கண்டறிக. திருநின்றவூர் எனும் ஊர் பெயரின் மருவு திண்ணனூர். திண்ணனூர். சரியான தொடரை தேர்ந்தெடு. விரிந்தது விரித்தது. விரிந்தது விரித்தது. மழை பெய்ததால் பூவின் இதழ் விரிந்தது. மயில் தோகையை விரித்தது. மழை பெய்ததால் பூவின் இதழ் விரிந்தது. மயில் தோகையை விரித்தது. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டு பொருத்துக. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டு பொருத்துக. கில்ட் வணிகக்குழு. கில்ட் வணிகக்குழு. பேட்டன்ட் காப்புரிமை. பேட்டன் காப்புரிமை. கன்சுலேட் துணை தூதரகம். கன்சுலேட் துணை தூதரகம். டெரிட்டரி நிலப்பகுதி. டெரிட்டரி நிலப்பகுதி. கில்ட் வணிகக்குழு, பேட்டன் காப்புரிமை, கன்சுலேட் துணை தூதரகம், டெரிட்டரி நிலப்பகுதி.
சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். சொற்களை ஒழுங்குபடுத்துக. சிறை கோட்டத்தை அறக்கோட்டமாக மாற்றுமாறு மன்னனிடம் வேண்டினான். சிறை கோட்டத்தை அறக்கோட்டமாக மாற்றுமாறு மன்னனிடம் வேண்டினான். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். ஐயோ பொய்யோ மெய்யோ வெய்யோ. ஐயோ பொய்யோ மெய்யோ வெய்யோ. அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். ஐயோ பொய்யோ மெய்யோ வெய்யோ. அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. இதில் அகர வரிசைப்படி பார்த்தீங்கன்னா ஐ என்பது உயிரெழுத்து முதல்ல கொடுத்துருக்காங்க. அப்புறம் பா மா வே எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உயிர்மெய் எழுத்து. அதனால் நெக்ஸ்ட் வந்து அதை வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு எப்போவுமே அகர வரிசையில் வந்து உயிர்மெய் எழுத்துக்கு உயிரெழுத்துக்கு ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ், உயிர்மெய் எழுத்துக்கு செகண்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும். அதுலேயுமே வந்து உயிர்மெய் எழுத்து போயிட்டோம்னா நம்ம கா வரிசை ஙா வரிசை அந்த வரிசையில வந்து நம்ம ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும். அடுத்து அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. கழை, கிளை, குச்சி, கொழுந்தாடை. இதில் கா வரிசை கொடுத்துருக்காங்க. கா கா கி கி கு கு கே கே அந்த வரிசையில் வந்து நம்ம ஃபார்ம் பண்ணணும். அடுத்து பவ்வம் என்பதன் தவறான பொருளை தேர்ந்தெடுக்க. பவ்வம் என்பதன் தவறான பொருள் வந்து ஊழி. இதில் முன்னீர், ஆழி, கடல் என்பது பவ்வம் என்பதற்கான சரியான பொருள். ஊழி என்பதுனா நிலப்பகுதி, நீண்டதொரு நிலப்பகுதி தான் வந்து ஊழின்னு சொல்லுவாங்க. ஆழி, கடல், முன்னீர் எல்லாமே வந்து நீரை குறிக்கக்கூடிய சொற்கள், குறிப்பாக கடலை குறிக்கக்கூடிய சொற்கள். தாவரத்தின் இளம்பெயர் வகையை சுட்டாத சொல் இளநீர். நாற்று, குருத்து, பிள்ளை இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தாவரத்தின் இளம் பெயரை குறிக்கக்கூடியது. நிலவகை அல்லாத சொல்லை கண்டறிக. தரிசு, சுவல், அவல் இதெல்லாம் வந்து நிலவகையை குறிக்கக்கூடிய சொல்கள். பரிசு என்பது ஒரு கிஃப்ட் பண்ணுற மாதிரி ஒரு வார்த்தை. அது கிஃப்ட்டுக்கு தமிழ் வார்த்தை தான் வந்து பரிசு. அடுத்து வலி, வலி, வழி ஒலி வேறுபாடறிந்து பொருள் தருக. வலி, வலி, வழி ஒலி வேறுபாடறிந்து பொருள் தருக. வலினா துன்பம், வலினா காற்று, வழினா நெறி. வலினா துன்பம், வலினா காற்று, வழினா நெறி. அடுத்து சிவிலைசேஷன் என்பதன் தமிழாக்கம் நாகரிகம். சிவிலைசேஷன் என்பதன் தமிழாக்கம் நாகரிகம். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச்சொல் சப்மெரின், நீர்மூழ்கி கப்பல். சப்மெரின், நீர்மூழ்கி கப்பல். இவ்வாக்கியத்தில் உள்ள பிழையை நீக்குக. இகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது. இகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது. சந்தி பிழையற்ற தொடர் எது? கைவினை கலைகளுள் ஒன்றை கற்றுக்கொள்வேன். கைவினை கலைகளுள் ஒன்றை கற்றுக்கொள்வேன். சந்தி பிழையற்ற தொடரை சூஸ் பண்ணணும்னா நம்ம வல்லினம் மிகும் மிகா இடங்கள் படித்து வச்சுக்கணும் இலக்கணத்தில். கைவினை கலைகளுள், கலைகளுக்கு முன்னாடி இக்கு மிகுந்திருக்கு. கற்றுக்கொள்வேன், அங்கே கற்றுக்கு முன்னாடி இக்கு மிகுந்திருக்கு, கொள்வேன் முன்னாடி இக்கு மிகுந்திருக்கு. அப்போ கசதப முன் வல்லினம் மிகும் என்பது ஷார்ட்கட்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க.
அடுத்து கீழ்கண்டவற்றுள் எது சரி? விளக்கு இருபொருள். இலக்கண பாடத்தை விளக்கி கூறு. விளக்கை அணைத்து விடு. இலக்கண பாடத்தை விளக்கி கூறு. விளக்கை அணைத்து விடு. விளக்கு என்ற சொல்லுக்கு வேறு சொல்லுக்கு இருபொருள் வந்து விளக்கி அப்புறம் விளக்கைன்னு யூஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஆறு இச்சொல்லுக்குரிய இருபொருள் தருக. ஆறு இச்சொல்லிற்குரிய இருபொருள் நதி எண். நதினா எண். அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. மணிமேகலை ஐம்பெருங்காப்பியங்களில் ஒன்று மணிமேகலை. பொருத்தமான இணைப்பு சொல்லுடன் தொடரை அமைக்க. மழை நன்கு பெய்தது, எனவே எங்களால் விளையாட முடியவில்லை. மழை நன்கு பெய்தது, எனவே எங்களால் விளையாட முடியவில்லை. இங்கே எனவே என்ற இணைப்பு சொல் யூஸ் பண்ணியிருக்காங்க. பொருத்தமான இணைப்பு சொல்லை கண்டறிக. அறிவை விட மிகவும் முக்கியமானது கற்பனை திறன். டேஸ் அறிவு என்பது நாம் தற்போது அறிந்தும் புரிந்தும் வைத்திருப்பவற்றோடு முடிந்து விடுகிறது. அறிவை விட மிகவும் முக்கியமானது கற்பனை திறன். டேஸ் அறிவு என்பது நாம் தற்போது அறிந்தும் புரிந்து வைத்திருப்பவற்றோடு முடிந்து விடுகிறது. இங்கே ஏனெனில் என்ற இணைப்பு சொல் யூஸ் பண்ணியிருக்காங்க. சரியான வினா சொல்லை தேர்ந்தெடு. அறநெறிச்சாரம் பாடலை எழுதியவர் யார்? அறநெறி சாரம் பாடலை எழுதியவர் யார்? இங்கு யார் என்ற வினாக்குறி யூஸ் பண்ணியிருக்காங்க. சரியான வினா சொல்லை தேர்ந்தெடு. ஐம்பெருங்காப்பியங்கள் யாவை? ஐம்பெருங்காப்பியங்கள் யாவை? சொற்களை இணைத்து புதிய சொல்லை உருவாக்கல். சிங்கம் டேஸ் சரியான சொல். சிங்கம் முழங்கும் சரியான சொல். பொருத்தமான மரபு சொல்லை தேர்ந்தெழுதுக. ஆட்டு மந்தை வருகிறது. ஆட்டு மந்தை வருகிறது. ஆட்டு மந்தை என்பதே சரியான மரபு சொல். சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கல். புலியின் இளமை பெயர் வந்து பரள். புலியின் இளமை பெயர் வந்து பரள். கீழ்வருவனவற்றுள் பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு சொற்களை கண்டுபிடி. கீழ்வருவனவற்றுள் பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு சொற்களை கண்டுபிடி. வந்தியா, இதில் வந்தையா என்பது, வந்தியா என்பது பேச்சு வழக்கு, வந்தையா என்பது எழுத்து வழக்கு. மீதி எல்லாமே தவறாக கொடுத்துருப்பாங்க. வருவியா என்பதுக்கு வந்ததாக கொடுத்துருக்காங்க. வந்தாய் என்பது வருவாய்னு கொடுத்துருக்காங்க. வருகிறாய் என்பதற்கும் வருவாய்னு கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. இதில் பேச்சு வழக்கு வந்து வந்தியா, எழுத்து வழக்கு வந்து வந்தையா. அடுத்து 61வது கொஷின். வாயில் என்னும் சொல்லை பேச்சு வழக்கில் டேஸ் என வழங்குகிறோம். வாயில் என்னும் சொல்லை பேச்சு வழக்கில் வாசல் என வழங்குகிறோம். அடுத்து பத்தியை படித்து வினாக்களுக்குரிய சரியான விடையை தேர்ந்தெடு. பத்தியை படித்து வினாக்களுக்குரிய சரியான விடையை தேர்ந்தெடு. முகிலன் பொங்கல் விழா கொண்டாட தாத்தா வீட்டிற்கு சென்றான். முகிலன் பொங்கல் விழா கொண்டாட தாத்தா வீட்டிற்கு சென்றான். அங்கு செவலை என்ற காளை இருந்தது. அக்காளையை முகிலனுக்கு மிகவும் பிடிக்கும். அதற்கு தீவனம் வைப்பது அவனது வழக்கம். வீட்டிற்கு பின்புறம் உள்ள தோட்டத்திலிருந்து காய்கறிகள் பறித்து கொடுத்து தாத்தாவுக்கு உதவுவான். அவன் தாத்தா பாட்டியோடு மகிழ்வாக பொங்கல் விழா கொண்டாடுவான்.
முகிலன் பொங்கல் விழா கொண்டாட தாத்தா வீட்டிற்கு சென்றான். அங்கு செவலை என்ற காளை இருந்தது. அக்காளையை முகிலனுக்கு மிகவும் பிடிக்கும். அதற்கு தீவனம் வைப்பது அவனது வழக்கம். வீட்டிற்கு பின்புறம் உள்ள தோட்டத்தில் இருந்து காய்கறிகளை பறித்து கொடுத்து தாத்தாவுக்கு உதவுவான். அவன் தாத்தா பாட்டியோடு மகிழ்வாக பொங்கல் விழா கொண்டாடுவான். முகிலன் யார் வீட்டிற்கு சென்றான்? தாத்தா வீட்டிற்கு சென்றான். முகிலன் யார் வீட்டுக்கு சென்றான்னா தாத்தா வீட்டிற்கு சென்றான். தாத்தா வீட்டிலுள்ள காளையின் பெயர் என்ன? தாத்தா வீட்டிலுள்ள காளையின் பெயர் என்ன? செவலை. அடுத்து முகிலன் எவ்விழாவை கொண்டாட தாத்தா வீட்டிற்கு சென்றான்? முகிலன் எவ்விழாவை கொண்டாட தாத்தா வீட்டிற்கு சென்றான்? பொங்கல் விழாவை கொண்டாட. முகிலன் தோட்டத்திலிருந்து எதை பறித்து கொடுத்து தாத்தாவுக்கு உதவுவான்? முகிலன் தோட்டத்தில் இருந்து எதை பறித்து கொடுத்து தாத்தாவுக்கு உதவுவான்னா காய்கறிகள். காய்கறிகள். செவலை என்பது எதை குறிக்கிறது? காளை. செவலை என்பது எதை குறிக்கிறதுனா காளை. சொல் பொருள் பொருத்துக. குருளைனா குட்டி, குருளைனா குட்டி, கல்னா மலை, மல்லல்னா வளம், செருனா வயல். குருளைனா குட்டி, கல்னா மலை, மல்லல்னா வளம், செருனா வயல். சொல் பொருள் பொருத்துக. மட்டு அளவு, வையம் உலகம், பேணி பாதுகாத்தல், நித்தம் நித்தம் நாள்தோறும். மட்டு அளவு, வையம் உலகம், பேணி பாதுகாத்தல், நித்தம் நித்தம் நாள்தோறும். சொல் பொருள் பொருத்துக. கருணை இரக்கம், மாரி மழை, பூதளம் உலகம், கும்பி வயிறு. கருணைனா சொல் பொருள் பொருத்துக. கருணைனா இரக்கம், மாரினா மழை, பூதளம்னா உலகம், கும்பினா வயிறு. அடுத்து 70வது வினா. பின்வருவனவற்றுள் சரியான இணைகளை குறிப்பிடுக. இதில் புல்னா புற்கள், பூனா பூக்கள், சொல்னா சொற்கள் இல்லை சொற்கள்னு வரணும், மாதம்னா மாதக்கள் இல்லை மாதங்கள்னு வரணும். அப்போது ஆ இ மற்றும் கரெக்டு. காரண பெயருக்கு எடுத்துக்காட்டினை தேர்ந்தெடுக்க. நாற்காலி. அதாவது நம் முன்னோர்கள் ஒரு பொருளுக்கு காரணம் கருதி இட்ட பெயர்கள் காரண பெயர்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு காரணமும் இன்றி இட்ட பெயர் இடுகுறி பெயர்னு சொல்லுவாங்க. மரம், மண், காற்று இதெல்லாம் இடுகுறி பெயர்கள். நாற்காலி என்பது 4 கால்களை உடையதால் அது நாற்காலி என்று பெயர் பெற்றது. அப்போ காரணம் கருதி இட்ட பெயர் காரண பெயர். எந்த காரணமும் கருதாமல் அப்படியே நம் முன்னோர்கள் வழங்கி வந்த பெயர்கள் இடுகுறி பெயர்கள்னு சொல்லுவாங்க. சியை தவிர்த்து மீதி இருக்கிற 3 ஆப்ஷனுமே இடுகுறி பெயர்கள். அடுத்து கலைச்சொல் அறிதல். ஹீரோ ஸ்டோன்னா நடுகல், ஹீரோ ஸ்டோன்னா நடுக்கல். கலைச்சொல் அறிதல். மீடியானா ஊடகம், மீடியானா ஊடகம். வழுவு சொல்லற்ற தொடர் எது? ஊசியில் நூலை கோத்தான், ஊசியில் நூலை கோத்தான்.
அடுத்து வலுவற்ற தொடர் எது? அடுத்து வலுவற்ற தொடர் எது? அதை செய்தது நான் அல்லேன். அதை செய்தது நான் அல்லேன். அடுத்து பொருந்தும் இணையை காண்க. பிலம்னா மலைக்குகை. பிலம்னா மலைக்குகை. சி ஆப்ஷன் தான் கரெக்டான விடை. அடுத்து கரினா குதிரைன்னு கொடுத்துருக்காங்க, யானை வரணும். மரளினா புதர்னு கொடுத்துருக்காங்க, அது வந்து காளான் யமன் வரணும். அருவர்னா காளான்னு கொடுத்துருக்காங்க, அதுவும் தவறு. அடுத்து பொருந்தா சொல்லை காண்க. மா, உம், மற்று, ஐ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இடை சொற்கள். மா என்பது ஓர் எழுத்து ஒரு மொழி, அதில் பொருந்தாத விடைன்னு பார்த்தீங்கன்னா டி தான். பாட்டு ப்ளஸ் இருக்கும் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் பாட்டிருக்கும். பாட்டு ப்ளஸ் இருக்கும் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் பாட்டிருக்கும். குடந்தை என்பதன் டேஷ் என்பதன் மருவு. குடந்தை என்பது கும்பகோணம் என்பதன் மருவு. அடுத்து தவறான ஊர் பெயரின் மருவை எழுதுக. புதுச்சேரி, புதுகை. புதுச்சேரி, புதுகை. தவறான ஊர் பெயரின் மருவு புதுச்சேரிக்கு புதுகை. சரியான ஊர் பெயரின் மருவுச் சொல்லை தேர்ந்தெடு. நாகைக்கு நாகப்பட்டினம். நாகைக்கு நாகப்பட்டினம். அடுத்து கான்வர்சேஷன் என்பது உரையாடல். கான்வர்சேஷன் என்பது உரையாடல். பிலாசபர் என்பது மெய்யியலாளர். பிலாசபர் என்பது மெய்யியலாளர். நிலவும் வானும் போல இவ்வுவமை கூறும் பொருள் ஒற்றுமை. நிலவும் வானும் போலும் இவ்வுவமை கூறும் பொருள் ஒற்றுமை. எவ்வகை வாக்கியம் என கண்டறிதல். பாட்டு கபிலனால் பாடப்பட்டது செயபாட்டு வினை வாக்கியம். பாட்டு கபிலனால் பாடப்பட்டது செயபாட்டு வினை வாக்கியம். தன்வினை வாக்கியத்தை தேர்ந்தெடுக்க. மாணவன் மனம் திருந்தினான். மாணவன் மனம் திருந்தினான். ஒயிலாட்டத்தில் தோலால் கட்டப்பட்ட குடம், தவில், சிங்கி, போல, தப்பு போன்ற இசைக்கருவிகள் பயன்படுத்தப்படுகின்றன. ஒயிலாட்டத்தில் தோலால் கட்டப்பட்ட குடம், தவில், சிங்கி, போல, தப்பு போன்ற இசைக்கருவிகள் பயன்படுத்தப்படுகின்றன. ஒயிலாட்டத்தில் எந்தெந்த இசைக்கருவிகள் பயன்படுத்தப்படுகிறது? ஒயிலாட்டத்தில் எந்தெந்த இசைக்கருவிகள் பயன்படுத்தப்படுகிறது? விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. பாரதியார் மகாகவி என அழைக்கப்படுகிறார். பாரதியார் மகாகவி என அழைக்கப்படுகிறார். பாரதியார் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்? பாரதியார் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்? விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. பெருஞ்சித்திரனார் பாவலரேறு என்று அழைக்கப்படுகிறார். பெருஞ்சித்திரனார் பாவலரேறு என்று அழைக்கப்படுகிறார். பெருஞ்சித்திரனார் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்? பெருஞ்சித்திரனார் பாவலரேறு என்று அழைக்கப்படுகிறார். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். சொற்களை ஒழுங்குபடுத்துக. மணிமேகலை மணிப்பள்ளத்தீவிற்கு சென்றாள். மணிமேகலை மணிப்பள்ளத்தீவிற்கு சென்றாள். அடுத்து சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். சொற்களை ஒழுங்குபடுத்துக. விளையும் பயிர் முளையிலே தெரியும். விளையும் பயிர் முளையிலே தெரியும். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். சொற்களை ஒழுங்குபடுத்துக. கல்லாமையை இல்லாமை ஆக்குவோம். கல்லாமையை இல்லாமை ஆக்குவோம்.
வா என்ற வேர்ச்சொல்லின் வினையாளனையும் பெயரை எழுதுக. வா என்ற வேர்ச்சொல்லின் வினையாளனையும் பெயர் வந்தவர். வந்தவர். அழை என்ற வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர் அழைத்தல். அழை என்ற வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர் அழைத்தல். வேர்ச்சொல்லை வினையெச்சமாக மாற்றுக. பெறு பெற்று. பெறு பெற்று. வருக வேர்ச்சொல்லை தருக வா. வருக வேர்ச்சொல்லை தருக வா. ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை எழுதுக. ஒளி வெளிச்சம். ஒளி வெளிச்சம். சரியான இணையை தேர்ந்தெடுக்க. இதில் 1 3 மட்டும் சரி. நேர்விடை ஆடுவேன். ஏவல் விடை நீயே செய். இதை செய் என்பதற்கு நீயே செய் என்பது ஏவல் விடை. உற்றது உரைத்தல் விடை வந்து கால் வலிக்கும்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து உற்றது உரைத்தல். கால் வலிக்கும் வந்து உருவது கூறல்ல வரும். கால் வலிக்கிறது தான் வந்து உற்றது உரைத்தல்ல வரும். தலை வலிக்கிறது என்பது சுட்டு விடைன்னு கொடுத்துருக்காங்க. இந்த வழி எங்கே இருக்கிறது, இந்த அட்ரஸ் எங்கே இருக்குன்னு கேட்கறதுக்கு தோ இருக்குன்னு சுட்டி காட்டுவாங்க பாருங்கள், அதுதான் சுட்டு விடை. தலை வலிக்கிறது என்பது உற்றது உரைத்தல் விடை. உருவது கூறல் விடை தான் கால் வலிக்கும். தலை வலிக்கிறது வந்து உற்றது உரைத்தல் விடை. அடுத்து ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச்சொல்லை அறிதல். கம்ப்யூட்டர் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச்சொல் கணினி. கம்ப்யூட்டர் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச்சொல் கணினி. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச்சொல்லை பொருத்துக. வாலண்டியர் தன்னார்வலர், சோஷியல் ரீஃபார்மர் சமூக சீர்திருத்தவாதி, என்டர்பிரனர் தொழில் முனைவர், ஃபாரினர் வெளிநாட்டவர். வாலண்டியர் தன்னார்வலர், சோசியல் ரீஃபார்மர் சமூக சீர்திருத்தவாதி, என்டர்பிரனர் தொழில் முனைவர், ஃபாரினர் வெளிநாட்டவர். அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட ஃபினிஷ் ஆகுது. இன்னும் பார்த்தீங்கன்னா 4 கொஷின் பேப்பர் தான் இருக்குது. அதை நம்ம பார்த்துட்டோம்னா 2023 கேட்ட கொஷின்ஸ் முடிஞ்சிடும். அதுக்கப்புறமா வந்து 2024 கேட்ட தமிழ் ரிலேட்டடாக கொஷின்ஸ் இருந்தால் பார்ப்போம். நமக்கு சிலபஸில் கவர் ஆகக்கூடியதாக இருந்தால் பார்ப்போம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து குரூப் 4க்கு previous year question group 4 வந்து ஒரு 7 or 8 years question paper வந்து நம்ம செக் பண்ணி நம்ம அதை நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஓகேங்களா? அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட ஃபினிஷ் ஆகுது. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். தென் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி வச்சுக்கோங்க. சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் வந்து வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. ப்ரீவியஸ் இயர் கொஷின் 2011லேருந்து 22 வரைக்கும் பிடிஎஃபாக நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஒவ்வொரு யூனிட்லையுமே பாலிட்டி, ஐஎன்எம் இது போல் வந்து ஒவ்வொரு யூனிட்லையுமே 500 கொஷின், 300 கொஷின், 400 கொஷின் அது போல் இருக்குது. வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அவங்க பிடிஎஃப் டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுவாங்க. பே பண்ணி கெட் பண்ணிக்கோங்க. Thank you.